Hi friends, welcome to my channel. உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஒரு இந்த குருமா வந்து சப்பாத்தி, ரொட்டி, உருளை இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ உருளைக்கிழங்கு, கால் கிலோ பட்டாணி. இதை வந்து குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதையும் நம்ம வந்து ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் வந்து திருவிட்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா ட்ரை, நல்லா ரோஸ்ட்டாக ப்ரௌன் கலராக ரோஸ்ட்டாக மாறி வரணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக நம்ம சே வறுத்துட்டு செய்யும்போது குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் போட்டதே தெரியாது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ப்ரௌனாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது சூடு ஆறட்டும். இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். சூடு ஆறுனதையும் நைஸாக நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, பச்சை மிளகா ரெண்டு, இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு தக்காளி மீடியம் சைஸு, இதை கட் பண்ணிவிட்டு இது கூட மஞ்சள் தூளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இந்த டைமில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பட்டாணி சேர்த்துக்கலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு நல்லா கலங்கி கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து பட்டாணி வந்து நான் வேக வச்ச தண்ணியும் எடுத்துக்கிறேன். அதோடு சேர்த்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காக வேணும்னா தண்ணி குறைவாகவும், கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து தனியாக சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறதுனால நமக்கு வந்து திக்காகும். இப்போ நம்ம தேங்காய் வந்து சூடாறிடுச்சு. அதை அரைச்சிட்டு நம்ம அந்த விழுதை சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரையும் கழுவிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், குக்கர் வந்து ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதையும் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நல்ல சுவையான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வந்து ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.